12th result வந்துடுச்சு. எல்லாரும் மார்க்ஸ் என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து என்ன கோர்ஸ் பண்ணலாம், என்ன காலேஜ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே ஒரு பரபரப்பில் இருப்பீங்க. இப்போ 12th result வந்தவங்க அடுத்ததாக காலேஜ் சேர்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அவங்க கிட்ட கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கடைசி வரைக்கும் கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து மதிப்பெண் சான்றிதழ். ரிசல்ட் வந்துடுச்சு. அசல் மதிப்பெண் சான்றிதழ் கிடைக்கிறதுக்கு சில நாட்கள் ஆகும். அதனால நீங்கள் பள்ளியில் வழங்கக்கூடிய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ரெண்டாவது டிசி. ஸ்கூலில் உங்களுக்கு வழங்கக்கூடிய மாற்று சான்றிதழ்னு சொல்லக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் காலேஜில் சேர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம். அதை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மூணாவதாக போனஃபைட் சர்டிஃபிகேட். ஒரு மாணவர் வந்து ஒரு பள்ளியில கல்வி பயின்றார் அப்படின்றதுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய ஒரு ஆவணம் தான் போனஃபைட் சர்டிஃபிகேட். இதை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததா மைக்ரேஷன் சர்டிஃபிகேட். ஒரு மாணவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டத்தின்படி படிச்சுட்டு இன்னொரு பாடத்திட்டத்திற்கு மாறி இருந்தார்னாக்க அதுக்கு சான்றாக மைக்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். இதை வந்து நீங்கள் பள்ளி கல்வித்துறை கிட்ட வந்து விண்ணப்பம் செஞ்சு பெற்றுக்கொள்ளணும். அடுத்ததா ஜாதி சான்றிதழ். ஒருவேளை நீங்க இடஒதுக்கீட்டின் கீழே கல்லூரிகளில் விண்ணப்பம் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜாதி சான்றிதழ் கட்டாயம் கேட்பாங்க. அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மாநிலத்தை சேர்ந்த மாணவர் வந்து அந்த மாநிலத்தில் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்காக வேற மாநிலத்துக்கு போகிறார் அப்படிங்கிற பட்சத்தில் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லக்கூடிய பிறப்பிடச் சான்றிதழ் கட்டாயம் கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் பிறப்பு சான்றிதழை வாங்கி வைக்கிறதும் வந்து நீங்கள் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிறப்பு சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் வந்து முதல் பட்டதாரி அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உங்களுடைய பெற்றோர் வந்து பள்ளி படிப்பை தாண்டாதவங்க, உங்களுடைய சகோதரர்களோ சகோதரிகளோ இது வரைக்கும் யாரும் பட்டதாரிகள் இல்லை, நீங்கள் தான் முத முத உங்கள் ஃபேமிலியிலே பட்டதாரியாக வரப்போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாடு அரசு அதுக்கான சலுகைகளை வழங்குது. எனவே நீங்கள் என்ன பண்ணணும்னாக்க தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போய் அப்ளை பண்ணி முதல் பட்டதாரி சான்றிதழை வாங்கி வச்சுக்கோங்க. சில சலுகைகள் மற்றும் உதவித்தொகைகள் பெறணும் அப்படின்னாக்க பெற்றோருடைய வருமான சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க.